வாழிய பாரதம், வந்தே மாதரம். வாழிய பாரதம், வந்தே மாதரம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய எழுபத்தி நான்காவது பிறந்த நாள் இன்று பாரத தேசமெங்கும் கோலாகலமாக கொண்டாடப்படும் கொண்டாடப்படும் இந்த வேளையிலே கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் நகரத்திலே காட்டுமன்னார் கோயில் வட்டாரத்திலே காட்டுமன்னார் கோயில் தொகுதியிலே பிள்ளையார் கோவிலிலே இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக அபிஷேக ஆராதனையும் அர்ச்சனையும் செய்யப்பட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜென்மராசி ஜென்ம நட்சத்திரம் சுபிக்ஷம் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்திட தீர்க்காயுசு பெற்றிட என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலூர் மேற்கு மாவட்டத்துடைய மாநில மாவட்ட ஒன்றிய வட்டார பிரதிநிதிகள் நிர்வாகிகள் இன்று ஆலயத்திலே ஒன்றாக கூடி சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை அர்ச்சனைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில், கடலூர் மேற்கு மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பாஜக நிர்வாகிகள்.
ऐश्वर्याणां काम्यां फलापुरुषार्थ सिद्ध्यर्थ महागणपति अनुग्रह प्रसादेन यजमानस्य कुटुम्बे सर्वकार्येषु निर्विघ्नता सिद्ध्यर्थं वल्ली देवसेनाथ सुब्रह्मण्य स्वामी विभूति अनुभूति सर्वकार्येषु जयद्वार सिद्ध्यर्थं उमामहेश्वरी अनुग्रह प्रसादेन यजमानस्य कुटुम्बे सकलविध शत्रुबाधा निवृत्त्यर्थं दुर्गाम्बिका प्रसादेन यजमानस्य कुटुम्बे सकलविध दृष्टिप्रसादेन यजमानस्य कुटुम्बे दिनो दिनो अष्ट ऐश्वर्यता सिद्ध्यर्थं बालाम्बिका समेत अमृतमृत्युञ्जयेश्वर स्वामी अनुग्रह कुलदेवताः परिपूर्ण कृपा कटाक्षा सिद्ध्यर्थं श्री सङ्गिनी विनायकमूर्ति महा परिपूर्ण कृपा कटाक्षा सिद्ध्यर्थं ओम विनायकाय महा विघ्नराजाय महा गौरीपुत्राय महां गणेश्वराय महां स्कन्दाकृजाय महां व्यान महां बोधाय महां दक्षाय महां मद्दक्षाय महा पूजाप्रियाय महां इन्द्रश्रीप्रियाय महां श्रीगत्ये महां अनेकाट्याय महां देवाय महां रुद्राय महां बुद्धिप्रियाय महां शान्ताय महा ब्रह्मचारिणे महां दैवात्रे महां निरुत्याय महां भक्त विघ्न विनाशनाय महां एकदन्ताय महां चतुर्भागे महां दुराय महां दक्षसन्मुदाय महा लम्बोदराय महां शूर्पहन्नाय महां हरे महां कालाय महां गणपते महां कामणे महां सोम सूर्याग्नि लोचनाय महां वासां सरां चण्डाय महा गुणाधीराय महां निरञ्जनाय महां अकल्मषाय महां स्वयं सिद्धाय महां सिद्धार्थलाम्बोजाय महां बीजापुरबलासिद्धाय महां शाश्वताय महा रुद्रे नमः चक्रिणे मां विषुषावताय महां मुद्रण्ये महां धीराय महां वागीशाय महां दोलाबलप्रियाय महां वृक्षमूर्तये महा அற்புதமூர்த்தியே மாம் சைலேந்திர தனுசிங்கேனோ சமானசாம ஜிதமன்மத விக்கிரகான் மாம் சமஸ்த கதாராய மகா மாயினே மகா மூர்த்திய வாகனாய மாம் இஷ்டான் மாம் துஷ்டான் மாம் பிரசன்னாத்ம மகா சைலேந்திர தனுசிங்கேனோ சமானசான் மகா ஜிதமன்மத விக்கிரகான் மாம் சமஸ்த கதாராய மகா மாயினே மகா மூர்த்திய வாகனாய மாம் இஷ்டான் மாம் பிரசன்னாத் சர்வேஸ்வராய மகா செங்கி விநாயகமூர்த்தியே மகா புஷ்பதேனா அஷ்டோத்திரம் சமர்ப்பயாமி.
ஓம் பூர்புவஸ்ஸுஹ தஸ்ஸவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. பிராணாஸ்வதானாஸ்வ ध्यानास्व समानास्वः பிரம்மணே ஸ்வஹ விணுமாத்தமோத்தவிநாயமோ நாளிகர கலிவ தாம்பூலம்.
மகா தீபாராதனை செய்யப்பட்டு அங்கே பாஜக மற்றும் கூடியிருந்த பக்தர்கள் மத்தியிலே பாரத பிரதமருடைய தீர்க்காயுசு, நல்வளம், வாழ்வியல் எல்லாத்தையும் மேம்பட செய்திட இறைவனிடத்து வணங்கி அவர் பிறந்த எழுபத்தி நாலாவது பிறந்த தினத்திலே அவருடைய திசை நோக்கி வணங்கி காட்டுமன்னார் கோயில் நகர பகுதியிலிருந்து இன்று ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதனுடைய ஒரு காணொலியை கண்டு கொண்டிருக்கிறோம். கடை வீதியிலே வெடி வெடித்து
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி வாழ்க வாழ்க வாழ்கவே!
அவருடைய நாமம் உச்சரித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி வாழியவே வாழ்கவே என்று சொல்லி
பாரத பிரதமர் வாழ்கவே! நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. ஜெய் ஜெய் ஜெய்! வந்தே வந்தே வந்தே! பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி கே.
அபிஷேக ஆராதனை முடித்து கோவிலிலே சிறப்பு பிரார்த்தனை செய்து முடித்ததுக்கு பின்னாலே வெடிகளை வெடித்து கடைவீதியிலே அங்கே பொதுமக்களுக்கு வர்த்தக வணிக கடைகளிலே சென்று இனிப்புகள் வழங்கி பாஜகவினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, வட்டார பிரதிநிதிகள் எல்லாம் கலந்து கொண்டு, நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர். கடைவீதியிலே ஆங்காங்கே இனிப்புகள் வழங்கி பாரத பிரதமருடைய பிறந்த நாளை கொண்டாடப்பட்டு காட்டுமன்னார் கோயில் நகரத்திலே சிறப்பாக சிறப்பு சேர்க்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட கடலூர் மேற்கு மாவட்டத்தினுடைய காட்டுமன்னார் கோயில் தொகுதியினுடைய பகுதியினுடைய மற்றும் இந்த மாவட்டத்தை உள்ளடக்கிய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, வட்டார, மண்டல செயலாளர்கள், தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த அற்புதமான பிறந்த நாள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பிறந்த நாள் நிகழ்வு கொண்டாட்டத்தை கொண்டாடி மகிழ்ந்து வாழியவே பாரத பிரதமர் வாழ்வாங்கு வாழ்ந்திடவே என்று சொல்லி இந்தியாவுடைய பெருமைகளை உலகெங்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்திய தாய் திருமகன் தலைமகன் விஸ்வகுரு என்று சொல்லக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலே பொருளாதார முன்னேற்றங்கள், தீவிரவாத கட்டுப்படுத்துதல் மற்றும் ஊழல் நடவடிக்கைகளிலிருந்து முற்றிலுமாக ஒரு விமர்சனத்துக்கு கூட ஆளாகாத சூழலில் விமர்சனத்துக்கோ அல்லது ஊழலுக்கோ ஆட்படாத, அது வித்திடாத ஒரு நல்ல நிர்வாகத்தை மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்திய ஆளுமை பேராளுமை மகா விஸ்வகுரு திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆளுமையிலே இந்தியா முழுவதும் விவசாயம், கல்வி மற்றும் வாழ்வாதாரம், பொருளாதாரம், சாலைகள் மேம்பாடு என்று சொல்லி அனைத்துமே சிறப்பான முறையிலே செய்து முடிக்கப்பட்டு பறக்கும் சாலைகள் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீநகர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தை முன்னிலைப்படுத்தி மேம்படுத்தி மக்களுடைய பயண போக்குவரத்துடைய கால அளவை மிக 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 குறைய செய்து பொருளாதார அளவுகளை உலக அரங்கிலே அனைத்து மா தேசங்களுடைய உலக நாடுகளுடைய மத்தியிலே தலை இந்தியாவின் பெயரை உச்சமடைய செய்து வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய விஸ்வகுரு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு சூழலிலே எழுபத்தி நான்காவது அகவை தினத்திலே தனது பாதத்தை அடியெடுத்து வைக்கும் இந்த அற்புதமான நாளிலே அவர் இருக்கும் திசை நோக்கி டெல்லி மாநகரம் தலைநகரத்தை நோக்கி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய தேசிய பிரஜைகளும் அவர் திசை நோக்கி வணங்கி அவரை இந்த நேரத்திலே போற்றி இறைவன் அருள் பெற்று மேலும் மேலும் நல் வளமோடும் நல் வளமோடும் ஆட்சியை கொண்டு சென்றிட யாம் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், வணங்குகின்றோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி வாழியவே வாழியவே.